அடுத்து உள்ள நுழையிறோம். கோவிலுக்குள்ள முதல் அடி எடுத்து வைக்கிறோம். இடது பக்கம் திரும்பி பார்த்தோன்னா அதிகார நந்திகேஸ்வரர் இருப்பார். அதிகார நந்திகேஸ்வரர் அவருடைய தேவியோடு இருப்பார். அவரை நன்றாக வணங்கிவிட்டு பார்த்தோம்னா சூரிய பகவான் சன்னதி, சூரிய பகவானுடைய சிலை இருக்கும். சூரிய பகவான் பக்கத்துல உஷாதேவி அண்டு பூர்ண புஷ்கலாதேவி இரண்டு பேரும் இருப்பாங்க. இந்த பக்கம் வலதுகை பக்கம் திரும்பி பார்த்தோம்னா சந்திர பகவான் இருப்பாரு. சூரிய சந்திரரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம போனோம்னா ஒரு நம் நந்திகேஸ்வரர் இருப்பாரு. நந்திகேஸ்வரரோட அந்த நம்மளுடைய அந்த நந்திகேஸ்வரர் மூலவருக்கு பக்கத்திலேயே கீழே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஒரு உருவமும் அதில் செதுக்கப்பட்டிருக்கும். ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டு நந்திகேஸ்வரரை வணங்கிவிட்டு அடுத்து உள்ளே போகிறோம். நம்ம அணுக்கை விநாயகர் இருப்பார். அதே மாதிரி அணுக்கை சுப்பிரமணிய சுவாமி இருப்பார். ஜெய விஜய பூதகணங்கள் இருப்பாங்க. பெரிய உருவமாக வச்சுருப்பாங்க. அதை தாண்டி நம்ம கோயிலுக்குள்ளே போனோம்னா வைத்தியநாத சுவாமி தரிசனம். அது சீதக்காதி வச்சுருப்பாங்க. சீதக்காதியும் நம்ம மனசால் நினைத்து கும்பிட்டு விட்டு, சில சமயங்களில் சீதக்காதி சுவாமி மூலவருக்கு பக்கத்தில் இருக்கும், நமக்கு தெரியும். பல நேரங்களில் தெரிவது கிடையாது. பள்ளியறைக்கு போகும்போது மட்டுமே சீதக்காதி எடுத்துட்டு போய் பள்ளியறையில் வைப்பாங்க. அதனால அது தெரிஞ்சாலும் தெரியலைனாலும் அபிஷேகம் பண்ணும் போதும் அலங்காரம் பண்ணும் போதும் அர்ச்சனை பண்ணும் போதும் சீதக்காதிக்கு சேர்த்து தான் பண்ணுவாங்க. சீதக்காதியை மனதால் நினைத்து கும்பிட்டு விட்டு வைத்தியநாத சுவாமியை கும்பிட்டு விட்டு உற்சவ மூர்த்தியாக அங்கே நடராஜர் இருப்பார். நடராஜரை வணங்கி விட்டு நம்ம வெளியில வர்றோம். ராமநாத சுவாமிகள் பர்வதவத்தினி அம்மன், அதுக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. ராமநாத சுவாமிகள் பர்வதவத்தினி அம்மனை தரிசித்து விட்டு அடுத்து வந்தோம்னா நந்திகேஸ்வரர் இருப்பார். சிவகாமி அம்பாளுக்கான நந்திகேஸ்வரர், சிவகாமி அம்பாள் சன்னதி நம்மளுடைய வைத்தியநாத சுவாமிகளுக்கு வலதுகை பக்கத்துல தனியா ஒரு இடத்துல இருக்கும். சிவகாமி அம்பாள் சன்னதிக்குள்ள போறோம். அம்பாளை நல்லா தரிசனம் பண்றோம். கோவிலுடைய பெயரே சிவகாமி அம்பாள் உடனுறை வைத்தியநாத சுவாமி திருக்கோவில் என்றே பெயர். சிவகாமி அம்பாளை நன்றாக தரிசனம் செய்துவிட்டு தென் பக்கமாக வழி இருக்கும். அந்த வழியாக நம்ம வெளியில வந்தோம்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய சிற்பங்கள் வைத்திருப்பாங்க. நால்வர் பெருமானை நம்ம வணங்குவோம். காரைக்கால் அம்மையார், திலகவதியார், மங்கையர்கரசியார் நம்ம எப்பவும் மனசுல நினைக்கிற உண்டு. அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல நமக்கு பெண் பெண் நாயன்மார்கள் இவர்கள் மூன்று பேரும். அவர்களையும் வணங்கிவிட்டு முக்கியமாக குறிப்பிட்டு நான் அவங்க மூணு பேரோடையும் நல்லா பார்ப்பேன். அப்போ நால்வர் பெருமானுக்குள்ள தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியான் அந்த பாடலை சொல்வதுண்டு. எந்தெந்த இடங்களுக்கு நம்ம போறோமோ அந்தந்த சன்னதிகள்ல சுவாமிக்கு மேல இப்போ பாடல்கள் செதுக்கப்பட்டிருக்கும். அந்த சுவாமிக்குள்ள அந்த வரிகள் செதுக்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் நான் நின்று மனப்பாடம் பண்ணி ஒரு ஒரு சன்னதிக்கு போகும்போதும் அந்தந்த பாடல்களை வாசிப்பதுண்டு. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் முடிந்ததும் அந்த இடத்துல ஒரு சிவன் சிவலிங்க தரிசனம் கிடைக்கும். அதுக்கடுத்து செவிசாக்கி விநாயகர், செவிசாக்கி விநாயகர் ஒரு படி ஏறி அப்படி இருப்பார். அவரை வணங்கி விட்டு கீழே இறங்குனா பஞ்சமுக விநாயகர். அதுக்கடுத்து வந்தோன்னா ஜுரதேவர், பிரம்மதேவர், சரஸ்வதி அம்பாள் சன்னதி இருக்கும். ஜுரதேவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து இப்போ எல்லாருமே ஒரு மிளகு அரைச்சு பூசுறது, பாலில் நம்ம பசும்பால் எடுத்து மிளகு அரைச்சு அந்த பசும்பாலில் கலத்து சு ஜுரதேவருக்கு பற்று போடணும்னு சொல்லி நம்ம வீட்டில் யாருக்காவது நோய், காய்ச்சல், தீராத வலி, இருதய அடைப்பு, நமக்கு தலைவலி, மாரடைப்பு, இந்த மாதிரி என்ன இருந்தாலும் நம்ம அந்த சுவாமிக்கு நேர்ந்துக்கிட்டு ஜுரதேவருக்கு நேர்ந்துக்கிட்டு மிளகு பசும்பாலில் அரைச்சு கலக்கணும். அது ஒரு லேகிய மாதிரி கொஞ்சம் கட்டியாக பற்று போடுற மாதிரி கொண்டு போய் கொடுத்தோம்னா ஜுரதேவர் நெற்றியில் அங்கே உள்ள அர்ச்சகர்கள் வச்சு அர்ச்சனை பண்ணுவாங்க. அதுலேருந்து கொஞ்சம் எடுத்தும் கொடுப்பாங்க. அவர் திருமேனியில் பட்டதை வீட்டில் கொண்டு வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கும் நம்ம பத்து போடலாம். ஜுரம் வந்து அழகாக குணமாயிரும். பல நூற்றாண்டு காலமாக இது நம்பப்பட்டு வரக்கூடிய ஒரு ஒரு உண்மை. ஆயிரக்கணக்கான பேர் இந்த மாதிரியான இதில் குணமாயிருக்காங்க. அந்த ஜுரதேவர், பிரம்மதேவர், சரஸ்வதி அம்பாளை தரிசி விட்டு தரிசித்து விட்டு வலதுகை பக்கம் திரும்பி வந்தோன்னா தட்சிணாமூர்த்தியோட சன்னதி. தட்சிணாமூர்த்தி குரு பகவான். அவருக்கு மேலே கல்லாலின் புடையமர்ந்த நான்மறை ஆரங்கம் முதற்கற்ற வேள்வி பாடல் எழுதியிருப்பாங்க. அதை பாராயணம் செய்து மனப்பாடமாக இருக்குது. அவர் சன்னதி முன்னாடி நின்று குருவே வாழ்க, குருவே குருவருள் வேண்டும், திருவருள் வேண்டும் வணங்கிவிட்டு சண்டிகேஸ்வரி அம்பாளை போக்குறோம். சண்டிகேஸ்வரி அம்பாளை தரிசித்து விட்டு வெளியில வந்து திரும்ப வந்தோம்னா அந்த இடத்துல பிரகாரத்துல லிங்கோத்பவர் இருப்பார். லிங்கோத்பவர் எல்லாருக்குமே தெரியும். இரண்டாம் கால ஜாம பூஜையில லிங்கோத்பவருக்கு ஸ்பெஷலான அபிஷேகங்கள், அலங்காரங்கள் எல்லாம் நடப்பதுண்டு. பார்வதி தேவி மனதளவுல மனதிற்குள்ளாக இறைவனை நிறுத்தி பூஜித்த காலம்தான் இரண்டாம் கால ஜாம இரண்டாம் ஜாம பூஜை. அதுல வந்து லிங்கோத்பவருடைய உருவமே அப்படி இருக்கும். ஒரு ஜோதி வடிவா இருந்து அதுல லிங்கம் உள்ள இருக்கும், அம்பாள் இருப்பாங்க. நம்ம அதை தரிசித்து விட்டு போனா பிச்சாடானர் இருப்பாரு. பிச்சாடானருக்கு அடுத்து வள்ளி தெய்வானை சமேத சண்முக பெருமான் இருப்பாரு. அவரை தரிசித்து விட்டு கீழே வந்தோம்னா துர்க்கையம்மன் சன்னதி. துர்க்கையம்மன் சன்னதிக்கு எதிராக சனீஸ்வரர் பகவான் சன்னதி. சனீஸ்வரரை வணங்கிவிட்டு ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் அது ஒரு பத்து பதினோரு முறை சொல்லிவிட்டு அடுத்து வந்தால் சண்டிகேஸ்வரர் சன்னதி. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு அப்படிங்கிற பல்லாண்டு பதிகம் அங்கே எழுதியிருப்பாங்க. அந்த திருப்பல்லாண்டு பதிகத்தை பாடிவிட்டு வெளியே வந்தோம்ன்றா அங்கே வந்து மகாலட்சுமி சன்னதி. மகாலட்சுமியை வணங்கிவிட்டு வந்தோம்னா வள்ளி தெய்வானை சமேத சண்முக பெருமான் உற்சவராக இருப்பார். இங்கே வந்து நம்ம முதல்ல பார்த்தது மூலவர், இங்கே உற்சவர். அடுத்து உள்ள நம்ம சன்னதிக்குள்ள வைத்தியநாத சுவாமிகள் சன்னதிக்குள்ள போகும்போது நடராஜரை உற்சவராக பார்த்துருப்போம். இந்த ஊர்ல எங்க கோயில்ல நடராஜர் மூலவராக இருக்கிறார். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு அடி உயரத்துக்கு இருப்பாரு. மிக அருமையான சிற்பம், மிக அருமையான மூலவர். மூலவருக்கு பக்கத்திலேயே சிவகாமி அம்பாள், சிவகாமி அம்பாளுக்கு பக்கத்துல காரைக்கால் அம்மையார். அதுல ஒரு தேர் மாதிரி வச்சு அதுல திருமுறை திருப்பதிகங்கள் அனைத்து புத்தகங்களும் வைத்திருப்பாங்க. திருமுறை என்பது தேவார பதிகங்கள், திருவாசகம், திரு இசைப்பா, திருப்பல்லாண்டு, ஆஹ் அப்படி பெரிய புராணம் வரைக்கும் வரக்கூடிய பன்னிரு திருமுறைகளுடைய அனைத்து புத்தகங்களும் அங்கே ஒரு தேர் மாதிரி வச்சு அந்த புக்கு உள்ள வச்சிருப்பாங்க. அதையும் வணங்கிவிட்டு சைவ நெறி தலைத்தோங்க வேண்டும் வணங்கிவிட்டு அடுத்து கால பைரவர் சன்னதி, பைரவமூர்த்தி சொல்லலாம், கால பைரவர் சன்னதி.
கண் திருஷ்டிகள் விளங்கி எனக்கு நல்லா வியாபாரம் விருத்தி அடையணும், அனுகூலம் கிடைக்கணும், ஆதாயம் கிடைக்கணும் எல்லாம் சொல்லி கால பைரவரை வணங்கி விட்டு வந்தோம்னா நவக்கிரகங்களின் சன்னதி. நவக்கிரகங்கள்ல எல்லாம் மூன்று முறை ஒன்பது முறை எத்தனை முறை நம்ம வேண்டுமானாலும் சுற்றி விட்டு வெளி பிரகாரத்துக்கு வந்தோம்னா பிரகாரத்துல பிரசாத ஸ்டால் வச்சிருக்கிறாங்க. கோயில் சார்பா இல்லை, பிரசாத ஸ்டால் அவங்க ஒருத்தங்க வந்து அதை டெண்டர் எடுத்திருக்காங்கன்னா அவங்களே தயார் பண்ணி வைக்கக்கூடியது. அதுல வந்து நிறைய கடைகள் இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு கடைகள் வச்சிருக்கிறாங்க. எல்லா ஊர்கள்லையும் இப்போ நம்ம ஒரு ஸ்தலங்களுக்கெல்லாம் திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் இந்த மாதிரியெல்லாம் ராமேஸ்வரம்லாம் போனால் ஏகப்பட்ட கடைகள், ஆண்டாள் கோவிலுக்கெல்லாம் போனால் முன்னாடியே ஏகப்பட்ட கடைகள் உண்டு. நம்ம வைத்தியநாத சுவாமி கோவிலில் இப்போதான் கடைகள் ஒரு சில கடைகள் வச்சுருக்காங்க. சிவ த சம்பந்தப்பட்டது, நம்மளுடைய சைவ சமயம் சிவ சம்பந்தப்பட்ட சில புக்குகள், உத்திராட்ச மாலைகள், கருங்காலி மாலைகள், மோதிரங்கள், லிங்கங்கள், நமக்கு என்னென்ன வேணுமோ அந்த மாதிரியான ஐட்டங்கள் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. வேண்டும் என்கிறவங்க விபூதி பாக்கெட்டு என்னென்ன வேணுமோ நம்ம வாங்கி நல்லா பயன்பெறலாம். அங்கேருந்து வெளியில் வந்தோம்னா வலது கை பக்கம் கோயிலுக்கு வலது கை பக்கத்தில் பார்த்தா கோயிலுக்கு எதிரையும் இப்போ ஒரு புதிதாக தெப்பம் பொதுமக்கள் உபயோகத்துக்காக நிறுவி இருக்காங்க. வெளியில வந்து கோபுரத்தை பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு நம்ம வல்லப விநாயகர் கோயில் இருக்குது. நம்ம கோயிலுக்கு வலது கை பக்கத்துல வல்லப விநாயகரை வணங்கி விட்டு பார்த்தோன்னா ஐயப்ப சுவாமிக்கு தனி சன்னதி. ஐயப்பர் சுவாமிக்கு அந்த கார்த்திகை மார்கழி மாசமெல்லாம் அவ்வளோ ஒரு சித்திரை ஒன்று இந்த மாதிரி நாட்கள்லாம் பங்குனி உத்திரம், சித்திரை ஒன்று, ஆங்கில வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு, கார்த்திகை மார்கழி இரண்டு மாதம் முழுவதும் அவ்வளோ ஒரு பெரிய அபிஷேகங்கள், ஆராதனைகள், பாடல்கள், பஜனைகள் அத்தனையும் மிகச் சிறப்பாக நடைபெறும். எங்களுடைய வைத்தியநாத சுவாமி கோவிலின் தல விருட்சம் என்பது வன்னி மரம். வன்னி மரம் என்பது சனீஸ்வரருக்கு உகந்தது. இங்கே வந்தால் நமக்கு சனி தோஷமும் நீங்கிவிடும், கால பைரவர் தரிசனம் கிடைக்கும். நடராஜருக்கும் ஐயப்பருக்கும் மூலவரே இங்கே இருக்கிறாங்க. எல்லாத்தையும் தரிசனம் பண்ணலாம். கோவிலுக்கான திருவிழா பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி, புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி, மா வைகாசி மாதத்துல கோவிலுக்கு திருவிழா எடுப்பாங்க. பத்து நாள் திருவிழா நடக்கும் கோவிலுக்கு. சமீபத்துல கோயிலில் வந்து நமக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. இப்போதான் ரெண்டு மூணு மாசம்தான் இருக்கும் கும்பாபிஷேகம் முடிஞ்சு அனைவரும் அவ்வளோ அழகாக நாங்கள் எல்லாரும் தரிசனம் பண்ணணும். அத்தனை கோடி பக்தர்கள் வந்திருந்தாங்க. அனைவரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் வைத்தியநாத சுவாமி கோவில் தரிசனத்துக்கு வாங்க. நான் இப்படி தினசரி, நான் விளையாட்டுக்கு பேசலை, எதுவுமே வேணும்னு சொல்றது கிடையாது, உண்மையை சொல்லுகிறேன். தினசரி காலையில நம்ம சஷ்டி கவசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆறே முக்கால் டு ஏழு மணிக்குள்ள இந்த மாதிரி ஆத்மார்த்தமா கோவிலுக்குள்ள நான் தினசரி போயிட்டு வரேன். என்னுடைய மனசளவுல வீட்டில இருந்து கிளம்பணும், போகணும், குளிக்கணும், சுவாமிக்கு எல்லாம் வாங்கிட்டு போகணும், அதெல்லாம் நம்ம முடிஞ்ச அன்னைக்கு செய்வோம். முடியாத அன்னைக்கு வீட்டுக்குள்ள இருக்கும் போது தரிசனத்தை கைவிடுவது கிடையாது. வீட்டில் இருந்தே இந்த மாதிரி கோயிலுக்குள்ள போயிட்டு வந்ததா இது மனசளவுல நினைச்சு நல்லா கை தூக்கி கும்பிட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஒரு ஒன்பது தடவை சொல்லி நெற்றி நிறைய விபூதி பூசிட்டு தான் காஃபி சாப்பிட்ற பழக்கம் உண்டு. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மனதளவுல பிடிச்சிருந்தவங்க ஓம் நமச்சிவாயன்னு மட்டுமாவது கமெண்ட்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.